தவெக துண்டோடு சென்று திமுகவில் இணைந்தார் நாஞ்சில் சம்பத். திடீர் பரபரப்பு. அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதேபோல் அதிமுக, பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரனின் அமமுக, அன்புமணி தரப்பும் பாமக, தமாக, ஐஜேகே, தமுமுக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. சீமானின் நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல்களைப் போலவே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கூட்டணி வைக்காமல் தனித்தே போட்டியிடுகிறது. அதேபோல் விஜயின் தவெக பிற கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது என கூறப்படுகிறது. இது தவிர தேமுதிக, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, ராமதாஸ் தரப்பு பாமக ஆகிய கட்சிகள் கூட்டணி முடிவுகளை அறிவிக்காமல் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணியில் முரண்பாடு இருப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை திமுகவின் கனிமொழி சந்தித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க விரும்புவதாக தமிழக வெற்றி கழக கட்சி நிர்வாகி நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு தவெக பரப்புரை செயலாளர் நாஞ்சில் சம்பத் கொடுத்த பேட்டியில் தவெக காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க விரும்புகிறது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைக்க தவெக தலைவர் விஜய் விருப்பம் தெரிவித்துள்ளார். தென்னிந்தியா தன் கையில் இருக்க வேண்டும் என காங்கிரஸ் நினைக்கிறது. தங்கள் முடிவுக்கு விஜய் முகமாகவும் முதுகெலும்பாகவும் இருப்பார். காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைந்தால் இரு கட்சிகளுக்கும் லாபம். கூட்டணியை விஜய் அறிவிப்பார் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் சேர்க்கும் முயற்சியில் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். அந்த வகையில் அதிமுகவில் ஏற்பட்ட அதிருப்தியால் முக்கிய அதிமுக புள்ளிகள் சமீப காலமாக திமுகவில் இணைந்து வருகின்றனர். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜயுடன் இருபத்தைந்து ஆண்டு காலம் பயணித்த பி டி செல்வகுமார் திமுகவில் இணைந்தார். இவர் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் விஜய்க்கு மக்கள் தொடர்பு அலுவலராக இருந்தவர். விஜய் நடிப்பில் வெளியான புலி படத்தை பி டி செல்வகுமார் தான் தயாரித்திருந்தார். இவர் கலப்பை மக்கள் இயக்க தலைவராகவும் இருந்து வருகிறார். பி டி செல்வகுமார் தலைமையிலான நூற்றுக்கணக்கானோர் இன்று திமுகவில் இணைந்தனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் விழா நடந்தது.
இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் mkstalin முன்னிலையில் பி டி செல்வகுமார் திமுகவில் இணைந்தார். அதிமுகவில் மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன், பிரபல மேடை பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் ஆகியோர் சமீபத்தில் தவெகவில் இணைந்த நிலையில் விஜய்க்கு நெருக்கமான பி டி செல்வகுமார் திமுகவில் இணைந்துள்ளது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தவெகவில் அதிருப்தியில் உள்ள நூற்றுக்கணக்கானோர் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக இடையேயான தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் பெரும் இழுபறி நீடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் பாஜக மேலிடம் விசாரணை நடத்தியது. தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி மற்றும் தற்போதைய கள நிலவரம் குறித்து அண்ணாமலை விரிவான விளக்கத்தை அளித்துள்ளார். இருப்பினும் அதிமுக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தியவர்கள் அண்ணாமலையின் வாதங்களை ஏற்க மறுத்துவிட்டனர். அதே சமயம் தேசிய தலைமை அதிமுகவை சரிக்கட்டி கூட்டணியை தக்க வைக்க விரும்புவதாக தெரிகிறது. மேலிடத்தின் இந்த மென்மையான போக்கு மற்றும் அதிமுகவின் பிடிவாதத்தால் அதிருப்தி அடைந்த அண்ணாமலை இன்று தனது தொகுதி பொறுப்பாளர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக அதிரடி தகவல்கள் கசிகின்றன. கட்சியின் சுயமரியாதை மற்றும் வளர்ச்சியில் சமரசம் செய்து கொள்ள முடியாது என்பதே அண்ணாமலையின் ஆதரவாளர்களின் கருத்தாக உள்ளது. இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாமலையின் இந்த முடிவு கட்சி தலைமையை கட்டுப்படுத்துமா அல்லது கூட்டணியில் புதிய மாற்றங்களை கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த தகவல்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் இதுவே விவாத பொருளாக உள்ளது. அண்ணாமலை தனது முடிவுக்கு காரணமாக தந்தையின் உடல்நிலை சரியில்லாததை சுட்டிக்காட்டியுள்ளார். குடும்பத்தை கவனிக்க வேண்டிய சூழல் இருப்பதால் தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபட முடியாது என அவர் தெரிவித்தார். இருப்பினும் அரசியல் என்பது பொது வாழ்க்கை என்பதால் இதுபோன்ற தனிப்பட்ட சூழல்களையும் கடந்து பல தலைவர்கள் செயல்பட்டுள்ளனர் என்ற வாதம் முன்வைக்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தனது தாயார் மறைவுக்கு பிறகும் அரசியல் மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்றதை எடுத்துக்காட்டாக சிலர் சுட்டிக்காட்டுகின்றனர். இதனால் அண்ணாமலை கூறிய காரணத்திற்கு அப்பால் வேறு அரசியல் பின்னணி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக தற்போதைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை இடையே நிலவி வரும் கருத்து வேறுபாடுகள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. மாநில தலைவர் மாற்றம், கட்சியின் எதிர்கால திசை, கூட்டணி அரசியல் போன்ற பல விஷயங்களில் அண்ணாமலையின் அணுகுமுறை மேலிடத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற கருத்து பரவலாக பேசப்படுகிறது.
அதிமுக கூட்டணி விவகாரத்தில் அண்ணாமலை நிலைப்பாடு கட்சி மேலிடத்தின் முடிவுக்கு முரணானதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்திய நிலையில் அந்த தேர்தலில் பாஜக சுமார் பதினோரு சதவீதம் வாக்குகளை பெற்றது. இது அவரது அரசியல் உழைப்பையும் தனிப்பட்ட செல்வாக்கையும் வெளிப்படுத்திய முக்கிய தருணமாக கருதப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் கட்சி மேலிடம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் முடிவை எடுத்தது அண்ணாமலையின் அரசியல் பார்வைக்கு ஒத்து போகவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் மாநில தலைவர் பதவியில் இருந்து விலகிய பிறகு தேசிய அளவில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்ததாகவும் அது நிறைவேறாததால் அதிருப்தி அதிகரித்ததாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதற்கிடையே தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படும் நபர்களுக்கு அந்த தேர்தலில் சீட் வழங்கப்படாது என்ற கட்சிக்குள் நிலவும் நடைமுறையும் அவரது முடிவில் தாக்கம் செலுத்தியிருக்கலாம் என்ற கருத்தும் உலா வருகிறது. இந்த நிலையில் தவெகவுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் விரும்புவதாக நாஞ்சில் சம்பத் கூறியுள்ளார். தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் இரு கட்சிகளுக்கும் லாபம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் அதிகாரம் கிடைக்கும் என நடிகர் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் கருத்து தெரிவித்திருந்தார். இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தவெக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலே நீடிக்க விரும்புவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் தவெக கட்சியில் சேர்ந்ததில் இருந்து உட்கட்சி மோதல் மற்றும் தவெக கட்சியினர் தற்போது திமுகவில் இணைந்து வருவதால் மன வருத்தத்தில் இருந்த நாஞ்சில் சம்பத் திடீரென திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் விஜயை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.